கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்கா கொடுத்தான்? இல்லை, ஊருக்காக கொடுத்தான். கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்கா கொடுத்தான்? இல்லை, ஊருக்காக கொடுத்தான். எதையும் எதிர்பார்க்காமல் கொடுப்பது மழை. எல்லாமே எனக்கு வேண்டும் என்று கேட்பது பிழை. எதை கொடுத்தான்? எல்லாவற்றையும் கொடுத்தான். எதையெல்லாம் கொடுத்தான்? தர்மத்துக்கே கொடுத்தான் அந்த கர்ணன். கொடுத்ததெல்லாம் யாருக்காக கொடுத்தான்? எல்லாமே கொடுத்தான். அவன்தான் தர்ம பிரபு, தர்மத்துக்கே கொடுத்தான். தர்மம் எந்த நாளும் தோற்காது, வெல்லும். தர்மம் தலை காக்கும் என்பார்கள். எதையும் கருதாமல் எப்படி மழை கொடுக்கிறதோ அதுபோல தன்னிடம் இருப்பதை தேவையானவர்களுக்கு தேவையான நேரத்தில் கொடுப்பது ஈகை, தர்மம். இதை யார் மனதில் இருக்கிறதோ அவர்தான் பாக்கியவான், அவன்தான் கொடுத்தவன், கொடையாளி. கொடையாளி என்று சொல்லும் பொழுது நமக்கு முதலில் ஞாபகத்திற்கு வருவது கர்ணனே. அந்த கர்ணனே, எந்த கர்ணத்தையும் எதிர்பார்க்காமல் தன்னிடம் இருந்ததையெல்லாம் கொடுத்தவன் கர்ணன், கர்ணப்பிரபு. எனவே எதையும் யோசிக்காமல் கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் உடனே கொடுத்து விடுங்கள். அது பொருளோ அல்லது பணமோ அல்லது உடையோ, அது எதுவோ அதுவானாலும் உங்கள் எண்ணம் எண்ணியபடி ஈடேறும் என்றால் அதற்கு பெயர்தான் தர்மம். அதுவே கர்மம்.